நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நுட்பம் கவிதை இணைய இதழின் நுட்பம் புரோட்காஸ்ட்.
உரிமை. அப்பா அப்பா, அவளை துன்புறுத்தாதே. கொஞ்சம் சில்லறைகளை போட்டு வைத்திருக்கிறேன். இப்பொழுதுதான் அவள் நிறைய கனமாகிவிட்டாள். மெதுவாக குலுக்குங்கள், உள்ளே அவளுக்கு வலி எடுக்கும். நான் அவளை சமாதானப்படுத்த முயற்சிக்கிறேன். நான் தங்கையை தூக்குவது போல் அவள் தன் வயிற்றுக்குள் காயினை சுமக்கிறாள். ப்ளீஸ் அப்பா, அவள் முதுகை லேசாக தட்டி பணத்தை எடுத்து தருகிறேன். தயவு செய்து என் முன்னால் அவளை போட்டு உடைத்து விடாதீர்கள். அவள் பாவம், என்னை போல் ஒரு சிறு பெண். அப்பா பலமாய் சிரித்தார். அவர் கேட்பதாக இல்லை. உரிமை அழாதே, அப்பா உன்னை வலிக்காமல் உடைப்பார். சொல்லிக் கொண்டிருக்கும் போதே டமார். அவள் இதயத்தின் வழி கண்ணீர் இறங்கியது. சில்லு சில்லாய் தெரித்து கிடந்த அவள் பாகங்களை பொறுக்கி எடுக்கும்போது, பிரமாதம் ஃப்ரெண்ட், எனக்கு வலிக்கவே இல்லை என்றொரு குரல் மட்டும் எங்கிருந்தோ நசுங்கி ஒலித்தது. இரண்டாவது கவிதை, சூக்கள். செருப்புகள் வாங்க வக்கில்லாத காலத்தில் சூக்களை கனவு கண்டேன். சூக்கள் அணிந்த கால்களின் பின்னால் நாய் போல் முகர்ந்து ஓடினேன். காலத்தின் மேல் என் கால்கள் நின்றபாடில்லை. புழுதி படிய அலைந்து திரிந்தன. முப்பது வயது மூப்பின் மேல் மூச்சு வாங்கி நின்ற பொழுது முதல் சூக்களை சொந்த காசில் வாங்கினேன். அவதி அவதியை அணிந்து கொண்டு பூமியை அதன் ஆழத்தை அதிர அதிர நடனமாடி கழித்தேன். இது என் சூக்கள், நான் வாங்கிய ஷூக்கள் என் கால்களை அழகாக்கி இருக்கின்றன. நடக்கிறேன், குதிக்கிறேன், ஓடுகிறேன். மகிழ்ச்சியை என்னால் தாங்க முடியவில்லை. பொய் ஷூக்களை அணிந்து ஆயிரக்கணக்கான இரவுகளை வீணடித்திருக்கிறேன். என்னால் உண்மையாக நம்பவே முடியவில்லை. நான் இப்பொழுது அணிந்திருக்கும் இந்த ஷூக்களுக்காக முப்பது ஆண்டுகள் செலவழித்திருக்கிறேன். இந்த பெரிய எண்கள் தான் என்னை சோர்வடைய செய்திருக்கின்றன. மற்றபடி என் ஷூக்களை கட்டிப்பிடித்து அப்படியே உறங்கி போனது உங்களுக்கு ஒரே தமாசாக இருக்கும்.